வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RR books corner. இந்த காணொளியில கவிஞர் kannadasan அவர்களின் கவிதை வரிகள் உங்களுக்காக. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணிருக்கும் வேலை. அது மலையளவு ஆகும்போது மனமும் மரத்து போகும். மன்னிக்கப்படுவோம் என்பதாலேயே பல தவறுகள் செய்கிறோம். ஒரு நொடி பொழுதில் விழும் அடி ஆறுவதற்கு காலங்கள் ஆகுமே என்பதை உணர்வதில்லை. நான் என்று நினைக்காதீர்கள், நினைத்தால் ஆண்டவன் தான் என்பதை காட்டிவிடுவான். செயல்படுவோம், நல்லதே நடக்கும் என்ற போது நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை நிச்சயம் வளமடையும். ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் சிறு வித்தியாசம்தான். நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம், நம்மை தவிர ஏதுமில்லை என்று நினைப்பது ஆணவம். தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்துவிட்டால் பார்வையில் எல்லாம் சாதாரணமாகத்தான் தெரியும். கட்டுக்காவல் எங்கே பலமாக இருக்கிறதோ அங்கேதான் தாண்டி குதிக்கும் கால்களும் உறுதியாக இருக்கின்றன. அன்பிலே நண்பனை வெற்றி கொள், களத்திலே எதிரியை வெற்றி கொள், பண்பிலே சபையை வெற்றி கொள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம். நம் ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஓர் பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் முட்டாள், ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதன்.